சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இந்த இரண்டு எளிமையான வார்த்தையை தினமும் காலையில் எழுந்ததும் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. அதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தகவல் தான். நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், திருவாசகம், கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன புக்ஸ் வேணுமோ அது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதோடு இப்போ நம்ம பார்க்குறது வந்து என்னென்னா, இந்த வேல்மாறல் மகாமந்திர புத்தகத்தில் வேல்மாறல் மகாமந்திரம், அதோடு சத்ரு சங்கார வேட்பதிகம், ஒரே ஒரு திருப்புகழ், பகை கடிதம், குமாரஸ்தவம், முருகருடைய 108 போற்றி, வேல் மந்திரம், முருகருடைய மந்திரம், இது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்தே வந்துடும். இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நான் பின் பண்ணி வச்சிருக்கிற கமெண்ட்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமுங்க. சரிங்க, இப்போ காலையில் எழுந்ததும் இந்த இரண்டு எளிமையான வார்த்தையை தினமும் காலையில் எழுந்ததும் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்கன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் எப்பவுமே காலையில் எழுந்ததும் நம்மளுடைய உள்ளங்கையை பார்த்து எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எழுந்ததும் ஃபர்ஸ்ட் உள்ளங்கையை பார்த்து எழுந்துட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா, அதாவது மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்ல நம்மளுடைய உள்ளங்கையும் ஒன்றுதான். அதனால தான் காலையில் எழுந்ததும் மனதை ஒருமுகப்படுத்தி ஆக்டிவிட்டி மைண்டோட நம்ம வந்து எந்த ஒரு விஷயங்களையும் பற்றி யோசிக்காம நம்மளால் எல்லாமே முடியும், இந்த நாள் வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த முழு கான்ஃபிடென்ட்டோட முழு நம்பிக்கையோட அந்த நாளை ஆரம்பிங்க. அதோடு மகாலட்சுமி தேவியோடைய ஒரு எளிமையான இந்த வார்த்தையை தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு 3 முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. என்னன்னு பார்த்துடலாம். ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். அதாவது ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக மனதை ஒருமுகப்படுத்திட்டு மெதுவாக அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் சொல்லுங்கள். உள்ளங்கையை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 முறையை சொல்லுங்கள். மகாலட்சுமி தேவியை மனசில் நினச்சிக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை எங்களுக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வேண்டிக்கோங்க. சரிங்க, இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு எப்படி ஆர்டர் பண்ணுறது, கான்டாக்ட் நம்பர் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. கமெண்ட் செக்ஷனில் போங்க, நான் கமெண்ட் வந்து பின் பண்ணி வச்சுருப்பேன். அந்த கமெண்டில் உள்ள நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண போட்டாலே போதும். இல்லைன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட கேட்கலாம். இன்ஃபர்மேஷன் எந்த டீட்டெயில்ஸ்னாலும் கேட்கலாம். வேறு ஏதாவது புக்குனாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு கிடச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். Thank you all.